இந்த மாதிரி யாராவது சோழர் வரலாறை தேடி வந்திருப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரியலை. ஓ, நம்ம ராஜேந்திர சோழரை தேடி இவ்வளவு தூரம் நான் வந்திருக்கேன். ஐயோ வந்துட்டேனே, அதை பார்த்துட்டேனே. அதில் இங்கே என்ன இருக்கு தெரியுமா? நம்ம தான் முத முதல்ல இந்த வீடியோவை யூடியூப்லேயே போடுறோன்னா, அதாவது ரொம்ப வருஷமாக அதை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கேன். மொத மொதல் வந்து இதை பார்க்கும்போது என்னால் சத்தியமாக கண்ட்ரோல் பண்ண முடியல, அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ராஜேந்திர சோழருடைய வரலாறை தேடி நம்ம எங்கெங்கேயோ பயணம் செஞ்சிருந்திருப்போம். இப்போ நான் வந்திருக்க இடம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒட்டர தேசம், அதாவது கலிங்க தேசம். இன்றைக்கு இந்த நாட்டோட பேர் என்ன தெரியுங்களா? ஒடிசா. இவ்வளவு தூரம் தள்ளி ராஜேந்திர சோழர் இந்த இடத்துல ஒரு சிறப்பான சம்பவம் பண்ணியிருந்திருக்காரு. அதை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். வணக்கம், நான் Manoj Murugan. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மிக முக்கியமான ஒரு இடத்துக்கு வந்து போயிட்டுருக்கோங்க. அதாவது ஒரு சிலருக்கு வந்து ஒரு சில ஆசைகள் இருக்கும். இந்த விடயத்தை வந்து நம்ம பார்த்துட்டோம்னா நமக்கு வந்து வாழ்நாளில் ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் அப்படின்னு சொல்லி, அது மாதிரி எனக்கு இருந்த ஒரு விடயம் தான் இப்போ நான் போயிட்டுருக்க அந்த இடம். மிக முக்கியமான ஒரு இடமும் கூட, தமிழர்களுக்கான ஒரு மிக முக்கியமான ஒரு பெருமையை பறைசாற்றும் இடம் தான் இப்போ நான் போயிட்டுருக்க இடம். வேற எங்கேயும் இல்லைங்க, ஒடிசாவில் இருக்கிற ஒரு மகேந்திரகிரி அப்படின்ற இடத்துக்கு தான் நான் போயிட்டுருக்கேன். என் கூட வந்து பார்த்தீங்கன்னா வெங்கடாச்சலம் அண்ணா வந்திருக்காரு. ஹாய். சரிங்களா? அது போக நம்ம கூட ஆந்திராவிலேருந்து அண்ணன் ஒடிசா வரைக்கும் கூட வந்துட்டுருக்காரு. ஹாய் சொல் ஹாய் ஹாய். ஸோ இப்போ நாங்கள் எல்லோரும் சேர்ந்து தான் அந்த இடத்துக்கு போயிட்டுருக்கோம். எனக்கு அது ஒரு ரொம்ப நாள் ஆசை அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்றது, ரொம்ப கனவும் கூட. நான் இந்த வரலாற்று பயணங்கள்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பேன், இந்த மாதிரி ஒரு இடம் இருக்குது, அங்கே போகணும் போகணும் ஆசைன்னு. சரி, எதுக்கு அதெல்லாம் வந்து தள்ளி போட்டுகிட்டே இருக்கணும்னு சொல்லி தான் உடனே நானும் வெங்கடாச்சலனும் கிளம்பி வந்துட்டோம். இப்போ நாங்கள் போயிட்டுருக்கோம். ஆல்மோஸ்ட் இன்னும் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் ஆகும் நாங்கள் போகிறதுக்கு. போயிட்டு அங்கே என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். நம்ம ஆந்திராவிலேருந்து நாற்பது கிலோமீட்டர் வந்து ட்ராவல் பண்ணி ஒடிசாக்குள்ளே வந்தாச்சு. இது ஆந்திரா ஒடிசா பார்டர். இன்னும் மகேந்திரகிரிக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சே அஞ்சு கிலோமீட்டர் தான். நம்ம மேலே வந்து மலையில் ஏறணும். ஸோ அஞ்சு கிலோமீட்டர்னால குறைஞ்சது நமக்கு வந்து அரை மணி நேரமாவது ஆகிடுமாமா. ரோடு வழி வந்து அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நானும் ரொம்ப ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கேன் அந்த இடத்துக்கு போகிறதுக்காக. வாங்க போகலாம்.
நாங்கள் இவ்வளவு தூரம் பயணம் செஞ்சுட்டு வந்தது கூட எங்களுக்கு பெருசாக தெரிலங்க. ஆனால் மகேந்திரகிரி மலைக்கு மேலே ஒரு அஞ்சு கிலோமீட்டர் போகணும் அப்படின்றது சவாலான விடயமாக தான் இருந்தது. ஏன்னா அது முழுக்கவுமே பனிமூட்டமாக இருந்தது. எதிர்த்தாப்புல என்ன இருக்குது அப்படின்றதே தெரியலை, அந்த அளவுக்கு ஒரு பனிமூட்டமும் கூட. ஆனால் இதில் சிறப்பான விடயம் என்னென்னா, நம்ம ராஜேந்திர சோழரை தேடி போகிறோம். அப்போ கண்டிப்பாக இது எல்லாத்தையுமே நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். ஏன்னா அவர் பண்ணாத சாதனைகள் இல்லை. அப்படி ஒரு சாதனையை இந்த மாதிரி இடத்துல பண்ணி வச்சிருக்காருன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அப்போ அந்த இடம் எப்படிப்பட்ட இடம் அப்படின்றத. முழுக்கவுமே பனிமூட்டம் தாங்க. பக்கத்தில் எந்த ஒரு ரெயிலிங்கும் கிடையாது, நம்ம சைடில் எதுவும் இல்லை. அதனால திசை மாறி போனால் கீழே கூட விழுந்துருவோம். நம்ம போகிறது ஒடிசாலேயே மிக உயரமான இரண்டாவது மலைத்தொடர் தான் இப்போ நம்ம போயிட்டுருக்க இடம். நீங்கள் பாருங்கள், சுத்தமாக ஒன்றுமே தெரியலை. ஏதோ ஒரு மேக கூட்டத்துக்குள்ளே போன மாதிரி ஆயிடுச்சு அந்த இடம் முழுவதுமாக. இப்படி வந்ததுக்கப்புறம் கடைசியில் சொன்னார், இதுதாங்க நீங்கள் தேடி வந்த மகேந்திரகிரி அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே எங்களுக்குள்ள ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம் வந்துருச்சு. இந்த மாதிரி யாராவது சோழர் வரலாறை தேடி வந்திருப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரியலை. ஓ, நம்ம ராஜேந்திர சோழரை தேடி இவ்வளவு தூரம் நான் வந்திருக்கேன். இந்த இடத்த பாருங்க, ஃபுல்லாக பனி மூட்டமாக இருக்குது. மழை வேற பயங்கரமாக பெஞ்சிட்ருக்கு. அங்கே பாருங்க, அது ஃபுல்லாக ஒன்றுமே தெரியல இந்த இடம். ஸோ இப்போ நம்ம வந்திருக்க இடம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மகேந்திரகிரிங்க. நம்ம ராஜேந்திர சோழரை தேடி, ராஜேந்திர சோழருடைய கல்வெட்டுகளை தேடி நம்ம ஒடிசா வந்தாச்சு. நாங்கள் இவ்வளவு தூரம் உடனேலாம் கிளம்பி போகலை. கிட்டத்தட்ட ஜூன் ஜூலை இரண்டு மாதங்கள் சரியாக திட்டமிட்டு அதுக்கப்புறம் ஆகஸ்டில் தான் நாங்கள் போனோம். அங்கே போனால் முழுவதுமே பனிமூட்டம். ஏடா இவ்வளவு தூரம் பயணம் செஞ்சு வந்து எதையுமே பார்க்க முடியாமல் போச்சு அப்படின்னு சொல்லி சோகத்தில் இருக்கும்போது தான் அந்த சம்பவம் நடந்தது. அந்த இடத்துக்கு நான் வந்துட்டேங்க வந்துட்டேங்க. பல நாள் கனவு இது. நம்ம ராஜேந்திர சோழரை தேடி எங்கெங்கேயோ பயணம் பண்ணியிருந்திருப்போம். இங்கே ஏதாவது ஒரு யூடியூபர் வந்திருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா தெரியல. நம்ம தான் முத முதல்ல இந்த வீடியோவை யூடியூப்ல போகிறோம்னு சொன்னால் அவங்களால நம்ப முடியுதா? வாங்க.
ஐயோ வந்துட்டனே, அதை பார்த்துட்டேனே. மக்களை, இங்க என்ன இருக்கு தெரியுமா? சொன்னா நம்புவீங்களான்னு தெரியல. நம்ம ராஜேந்திர சோழருடைய முத்திரை, அதாவது சோழ முத்திரை, அரசாங்க முத்திரை இங்க இருக்குங்க. சோழருடைய புலிச்சின்னம், அதுக்கு பக்கத்துல பாண்டியனுடைய மீன் சின்னம், ரெண்டும் இணைஞ்சு நம்ம ராஜேந்திர சோழர் பயன்படுத்திய அரச முத்திரை இந்த இடத்துல இருக்கு. இவ்வளோ தூரம் தேடி வந்தது இந்த இடத்துல வந்து எனக்கு ரொம்ப, என்னால் அதை சொல்லவே முடியல, அந்த மாதிரி இருக்கு. என்னால் வந்து அதை கண்ட்ரோல் பண்ண முடியலங்க. அதாவது ரொம்ப வருஷமாக இதை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கேன். முத முறை அந்த இடத்துல வந்து இதை பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா சத்தியமாக என்னால் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல. அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து நம்ம இதை பார்க்க வந்திருக்கோம். நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி ராஜேந்திர சோழன் இங்கே வந்திருக்காரு. அவருடைய முத்திரை வந்து இங்கே பதிச்சு வச்சிருக்காங்க. ஸோ இது வந்து புலி சின்னம், புலியோட காது, இது புலியோட வாய், இது வந்து புலி, சரிங்களா? இங்கே புலி உட்கார்ந்த மாதிரியும், இந்த பக்கம் நம்ம பாண்டியனுடைய சின்னமான மீன் சின்னம் இரட்டை கையில் வந்து இங்கே இருக்குது. அதாவது இதுதான் சோழர்களுடைய முத்திரை. நம்ம திருவாலங்காடு செப்பேடுகள்லேருந்து பல செப்பேடுகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சோழர்களுடைய முத்திரை வந்து இப்படி தாங்க இருக்கும், சரிங்களா? இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா சொன்னால் நம்புவீங்களான்னு தெரியல, நானும் சொன்னேன், அந்த போர்ட்லேயும் காமிச்சேன், என்னால் இன்னும் அதை நம்ப முடியல. நம்ம ராஜேந்திர சோழர் வந்து பார்த்திங்கன்னா அவரோட கல்வெட்டு இது, அவரோட சாசனம் தான் இந்த இடத்துல இருக்கு. இது வந்து தமிழில் கிடையாது, இங்கே இருக்கவங்களுக்கு புரியணும் அப்படின்றதுக்காக அந்த காலத்தில் இருந்த அந்த லிபி எழுத்து அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க தெலுங்குல, அவங்களுக்காக இந்த கல்வெட்டை வந்து போட்டிருக்காரு. ஸோ இதில் வந்து என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, ராஜேந்திர சோழர் பல நாடுகளை வென்றாரு, இந்த உலகத்தையே வந்து தன்னோட பராக்கிரமத்தினால வென்றாருன்னு, சரிங்களா? இதுல வந்து இங்க விமலாதித்தன் ஒரு அரசன் இருந்தான், அவனையும் வென்று, இங்க கலிங்கபதினு சொல்லக்கூடிய கலிங்க மன்னனையும் வென்று, அது போக சுத்தி இருக்கிற மலை நாடுகளையுமே வென்று ராஜேந்திர சோழர் இந்த இடத்துல வந்து வெற்றி தூண் ஜெயஸ்தம்பம் நட்டாருன்னு சொல்லி இந்த கல்வெட்டுல குறிப்பிட்டிருக்காங்க. நம்ம ராஜேந்திர சோழரை பற்றிய கல்வெட்டுங்க இது. அதுக்கு கீழேயே சோழர்களுடைய அரச முத்திரை உங்களுக்கு தெரியுதுங்களா?
ஸோ இதுக்காக தாங்க இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்தது. ஒரு வழியாக பார்த்தாச்சு. ராஜேந்திரா இந்த கோவில் பற்றிய ஒரு குறிப்பு கொடுத்துருக்காங்க. இதை வந்து இது வந்து யுதிஷ்டிரா டெம்பிள் அப்படின்னு சொல்லி ராமாயண கனெக்ஷன், மகாபாரத கனெக்ஷன்லாம் சொல்லிட்டு இங்கே பாருங்க கீழே the inscription of Rajendra Chola of Chola dynasty on the door lintel mentions that அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ நம்ம ராஜேந்திர சோழருடைய கல்வெட்டு இந்த இடத்துல இருக்கு அப்படின்றத வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அது போக after defeating his brother in law Vimaladitya அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா the king set up the pillar of victory on Mahendra மவுண்டன்றாங்க. அதாவது பில்லர் ஆஃப் விக்ட்ரினா ஒரு அரசன் வந்து நம்ம நாட்டில் வந்து வென்றாங்க அப்படின்னா, ஒரு நாட்டை வென்றாங்கன்னா அந்த நாட்டில் வந்து வெற்றி தூண் வைப்பாங்க, விஜயஸ்தம்பம் அப்படின்னு சொல்லி அதை சொல்லுவாங்க. இப்போ ராஜேந்திர சோழர் கங்கை வெற்றிக்கு சான்றா வந்து பார்த்தீங்கன்னா சோழ கங்கம்னு சொல்லக்கூடிய ஜலஸ்தம்பம் நட்டாரு. அதே மாதிரி இந்த நாடு இப்போ நான் நிற்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டர தேசம், கலிங்க நாடு அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய இடம். இந்த இடத்துல இங்க இருக்கிற மலை நாடுகள் எல்லாத்தையுமே வென்று ராஜேந்திர சோழர் ஒரு வெற்றி தூணை வந்து இந்த இடத்துல நிறுவியிருந்திருக்காருன்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா below the inscription there is on the engraving of the figures of a tiger and two fish, which is the royal emblem of Chola and their foundry Pandya. <laughs> So இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த கல்வெட்டுக்கு கீழேயேவும் ராஜேந்திர சோழருடைய அரச முத்திரை, நம்ம சோழர்களுடைய அரச முத்திரை வந்து அங்கே வந்து பொறிச்சு வச்சிருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த இடத்துல பாண்டியர்கள் வந்து அவங்க அவங்களுக்கு கீழ்ப்படிந்து ஆட்சி செலுத்திட்டு இருந்தாங்களா, அந்த தகவலோட இருக்கிறனால பாண்டி சோழர்களுடைய புலி சின்னம் பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியர்களுடைய மீன் சின்னம் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. அந்த ரெண்டும் சேர்ந்து தான் சோழர்களுடைய ராயல் எம்பளம், அதாவது சோழர்களுடைய அரசாங்க முத்திரையா இருந்தது. அந்த முத்திரையை இந்த இடத்துல வந்து பதிச்சு வச்சிருக்காங்க. இப்போ நம்ம மேலே பார்த்தது தர்மராஜ் கோவில். அந்த இடத்துல தான் நம்ம மேலே வந்து நம்ம ராஜேந்திர சோழருடைய ஒரு சாசனத்தை பார்த்தோம். அப்படியே அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்ல முடியாத ஒரு அளவுக்கு ஆனந்தத்தை கொடுத்த அந்த புலி சின்னத்தையும் மீன் சின்னத்தையும், அதாவது சோழர்களுடைய அரசாங்க முத்திரையை நம்ம வந்து பார்த்தோம். இப்போ அங்கேருந்து நம்ம கீழே வந்து ஒரு ஒரு முக்கால் கிலோமீட்டர் நம்ம வந்து கீழே நடக்கணும். நடந்து போனோம்னா அங்கே ஒரு கோவில் இருக்குது. அங்கே என்ன இருக்குது அப்படின்றத என் கூட வந்து பாருங்க. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, கீழே வந்து ஒரு கோவில் இருக்குன்னு, இதுதான் அந்த கோவில். ஸோ குந்தி கோவில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மழை பெய்யறதுனால இதில் ஏதாவது கொஞ்சம் கேமராவில் தண்ணி பட்டு ஏதாவது இருந்ததுன்னா தப்பாக நினச்சிக்காதீங்க, ரொம்ப மழை பெய்யுது, நிற்காமல் வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் இந்த இடங்கள்ல காணொலிகளை நான் சேகரிச்சிட்றேன். வந்தாச்சு குந்தி கோவில், தெரியுதுங்களா? குந்தி கோவில் இதுதாங்க குந்தி கோவில்னு சொல்லக்கூடிய இடம்.
ஸோ இந்த இடத்துல எங்கேயோ தாங்க நம்ம ராஜேந்திர சோழருடைய தமிழ் கல்வெட்டு இருக்குது. நான் வந்து மேலே சொன்னேன்ல ஒரு முக்கியமான விடயம் இருக்குன்னு. ஸோ இந்த இடத்துல ராஜேந்திர சோழருடைய தமிழ் கல்வெட்டுக்கள் இருக்குது. அதை வந்து பதிவு பண்ணியிருந்திருக்காங்க. இப்போ எனக்கு என்ன வேலைன்னா, இந்த இடத்துல இப்போ கல்வெட்டுக்களை தேடணும், எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி தேடிட்டு அந்த கல்வெட்டில் என்ன செய்தி போட்டிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற இடம் ஒடிசாலேயே மிக உயரமான ஒரு மலைத்தொடரில் தான் நம்ம வந்து இருக்கோம். இந்த இடத்தோட பேர் மகேந்திரகிரி. இப்போ வந்து இங்கே நம்ம தேடினதில் நான் சொன்ன மாதிரி அந்த கல்வெட்டு கிடைக்கல. இதுதான் குந்தி கோவில். இந்த பக்கம் ஒரே ஒரு கல்வெட்டு இருக்குங்க. ஆனால் அது நம்ம தமிழ் கல்வெட்டு கிடையாது. இது வந்து இந்த ஒடியா கல்வெட்டுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி கல்வெட்டு இது. ஸோ அவங்களோட லாங்குவேஜில் இருக்குது இது. ஐயா உள்ளே போனால் ஆப்பா இங்கே கொஞ்சம் மழை இல்லாமல் இருக்குது. ஸோ புகை தெரியுதுங்களா? ஸோ நான் வந்து புகை விட்டா வாயை திறந்தா புகை வருது. ஸோ இங்கே ஒன்றும் பெருசாக இல்லைங்க. ஸோ இந்த தெய்வங்களோட சிலை வச்சுருக்காங்க. அடடா, லைட் சார்ஜ் இல்லையா?
நம்ம ராஜேந்திர சோழருடைய தமிழ் கல்வெட்டுக்கள் இன்னைக்கு அந்த இடத்துல காணாமல் போயிருந்திருக்கலாம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறுலையே அந்த கல்வெட்டுக்களை படி எடுத்துட்டாங்க. அந்த கல்வெட்டில் என்ன தகவல் போட்டிருந்தாங்கன்னா, முதல் வரியில நையும் ஏரி மகேந்திர இண்டு ஸ்ரீ மகேந்திரத்தில் ஜெயஸ்தம்பம் நாட் அப்படின்னு சொல்லி வருது. அதற்கப்புறமா ஸ்ரீ மகாநாயக ராஜேந்திர சோழ பல்லவரையன் ராஜராஜ மாராயன் மகேந்திர கிரீஸ்வரத்து கொண்டான் வீராங்குசமும் விட்டி வாரணம் அல்ல அப்படின்னு சொல்லி இந்த கல்வெட்டுகள் சொல்லுது. இதற்கு என்ன அர்த்தம்னா, முதல் வரியில வர அந்த நையும் ஏரி ஹேந்திர மகேந்திரத்தில் ஜெயஸ்தம்பம் நாட்டு அப்படின்றதுனா அதில் அந்த மகேந்திரத்தில் ஜெயஸ்தம்பம் அப்படின்றத நம்ம எடுத்துக்கணும். அதாவது ராஜேந்திர சோழர் மகேந்திரத்தில் ஒரு வெற்றி தூணை வந்து நாட்டினார் அப்படின்றத அதில் குறிப்பிட்டிருந்திருக்காங்க. அதற்கப்புறமா தான் ஒரு முக்கியமான வரி வந்து அதில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதில் மகாநாயக ராஜேந்திர சோழ பல்லவரையன் ராஜராஜ மாராயன் அப்படின்னு சொல்லி ஒருத்தரை குறிப்பிடுறாங்க. இவர் என்ன பண்ணாருன்னா அந்த ஒட்டர தேச மன்னனுடைய யானையை கொன்றிருக்காரு. அதனால அவருக்கு ராஜேந்திர சோழர் வந்து பார்த்தீங்கன்னா பரிசா வீர அங்குசம், அதாவது அங்குசம் இருக்குல்ல, அதை வந்து பரிசா கொடுத்துருந்துருக்காரு. அது போக விட்டி வாரண மல்லன் அப்படின்ற பட்டத்தையுமே அவருக்கு வந்து குறிப்பிட்டிருந்திருக்காரு. இதுல இன்னொரு செய்தியும் இருக்கு. விமலாதித்தனையும் கலங்கருத்தா அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. நம்ம ஏற்கனவே பார்த்த அந்த லிபி கல்வெட்டுலையும் விமலாதித்தன் பற்றி குறிப்பிருக்கும். இதுலேயுமே விமலாதித்தன் பற்றின குறிப்புகள் இருக்கு. அதாவது ராஜேந்திர சோழர் மகேந்திரகிரிக்கு வந்து அந்த இடத்துல ஒரு வெற்றி தூண் நட்டிருக்காரு. அந்த அந்த இடத்துல நடந்த சண்டையில் மகாநாயகனான ராஜேந்திர சோழ பல்லவரையன் ராஜராஜ மாராயன் அப்படின்றவங்க ஒரு ஆளா இல்லை ரெண்டு பேரா அப்படின்னு சொல்லி தெரியல. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீராங்குசத்தையும் விட்டிவாரண மல்லன் அப்படின்ற பட்டத்தையுமே ராஜேந்திர சோழர் கொடுத்துருந்திருக்காரு. அந்த செய்தி இந்த கோவிலில் இருந்த கல்வெட்டுக்கள் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு அந்த கல்வெட்டுக்கள் எங்கே போச்சு அப்படின்னு சொல்லி தெரியல. ஒருவேளை அங்கே வேற எதுவும் கட்டுமானத்தில் அதை பயன்படுத்தினாங்களா அப்படின்றதும் தெரியலை.
இதுதான் குந்தி கோவில். ஸோ இந்த இடத்துல நம்ம ராஜேந்திர சோழர் வந்திருக்காருன்னா யோசிச்சு பாருங்க. ராஜேந்திர சோழர் இங்க வந்து சண்டை செஞ்சிருக்காரு. சண்டை செஞ்சது மட்டும் இல்ல, இங்க பல பட்டப்பெயர்களையும் சில அந்த பரிசுகளுமே அவங்களோட தளபதிகளுக்கு வந்து ராஜேந்திர சோழர் இந்த இடத்துல வச்சு கொடுத்துருந்துருக்காரு. அதற்கான கல்வெட்டு ஆதாரம் தான் இந்த இடத்துல இருந்தது. ஆஹ் இப்ப காலங்கள் போனனால அதை எடுத்து வச்சுட்டாங்களா, இல்ல தொல்லியல் துறை எடுத்து வச்சிருக்காங்களா, இல்ல இங்க வேற எதுக்கு பயன்படுத்திட்டாங்களா அப்படின்றது தெரியல. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டிலே பல கல்வெட்டுகள் வந்து அழிக்கப்பட்டுருச்சு. ஆஹ் இந்த ஊர்ல தமிழ் கட்டடம் வந்து தமிழ் கல்வெட்டு வந்து நம்ம எதிர்பார்க்கறது கொஞ்சம் கஷ்டம் தான் நான் சொல்லுவேன். ஸோ இங்க நடந்த அந்த சம்பவத்தை பத்தி நம்ம பார்க்கலாங்க. நான் நிறைய தகவல்களை வந்து இந்த இடத்துல வந்து சொல்லணும்னு நினைச்சேன். ஆனா இந்த கிளைமேட்ல வந்து பாத்தீங்கன்னா சத்தியமா முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். பின்னாடி கோவிலை பார்த்தீங்களா, அது மொத்த மொத்தமாவே வந்து முழுசாவே மறைய ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப மழை வேற பெய்யுது. அதனால நான் சின்ன சின்ன தகவல் மட்டும் இங்கே நான் சொல்லிடுறேன், மற்றதை வாய்ஸ் ஓவரில் நான் சொல்றேங்க.
தஞ்சாவூரை தலைநகராக கொண்டு ஆட்சி பண்ணிட்டு இருந்த நம்ம ராஜேந்திர சோழர் அவருக்குன்னு ஒரு புதிய தலைநகரை உருவாக்கணும்னு நினைக்கிறாரு. அந்த தலைநகரை கங்கை நீரை கொண்டு புனிதப்படுத்தணும்னு நினைக்கிறாரு. இப்படிதான் திருவாலங்காடு செப்பேடுகளில் குறிப்பிடுறாங்க. ஆனால் அவர் கங்கை நீரை வென்றுட்டு வர போனது அது ஒரு வேற நோக்கம்னு சொல்லலாம். ராஜேந்திர சோழருடைய படைகள் கங்கையை நோக்கி போயிட்டு இருக்காங்க. ஒரு பெரும் படை போயிட்டு இருக்கு. அந்த படைகளுக்கு தலைமை தாங்கிட்டு போனது யாருன்னா விக்ரம சோழ சோழிய வரையனான அரையன் ராஜராஜன். அவர் தான் அந்த படைகளை தலைமை தாங்கிட்டு போறாரு. அப்போ ராஜேந்திர சோழர் அந்த படைக்கு போகலையான்னு கேட்டிங்கன்னா போகலை. ராஜேந்திர சோழர் கோதாவரி நதிக்கரையில் சந்தனம் தேய்ச்சி குளிச்சுட்டு இருந்தாருன்னு சொல்லி திருவாலங்காடு செப்பேடுகளில் குறிப்பிட்டு இருந்திருக்காங்க. ராஜேந்திர சோழருடைய படைகள் போகிற வழி முழுக்க இருந்த எல்லா நாடுகளையுமே வென்றுட்டாங்க. கங்கை சமவெளிக்கு போய் அங்கே பால சாம்ராஜ்யத்தை சேர்ந்த மகிபாலன்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய அரசனை வந்து வென்றாங்க.
வென்று இந்த போகிற வழியில் தோத்தாங்களே அந்த மன்னர்களுடைய தலையில் வச்சு சோழ தேசத்துக்கு கங்கை நீரை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த செய்தியை எப்படியாவது நம்ம ராஜேந்திர சோழர்கிட்ட சொல்லணும்னு சொல்லி அந்த படைத்தளபதி என்ன பண்ணுறாருன்னா ஒரு தூதுவனை அனுப்பிச்சு வர்றாரு. அந்த தூதுவனை அங்கேருந்து கிளம்பி ராஜேந்திர சோழர்கிட்ட வந்துடுறாரு. இதை பற்றி நம்ம ஏற்கனவே பல காணொலிகள்லையும் சொல்லியிருந்திருக்கோம். ராஜேந்திர சோழர்கிட்ட வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி சோழ தேசத்துக்கு கங்கை நீர் வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை கேட்டு ராஜேந்திர சோழர் ரொம்ப சந்தோஷமாயிட்டாரு. என்ன காரணம்னா, கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகள் அந்த இடத்துல போர் நடந்துட்டு இருந்தது. அந்த இரண்டு ஆண்டுகளுமே ராஜேந்திர சோழர் அவங்களுக்காக காத்து கொண்டு இருந்திருப்பார் போல. சரின்னு சொல்லி கங்கை முடிச்சுட்டு வர அந்த கங்கை படை வென்றுட்டு வர நம்ம சோழ படைகளை வரவேற்கலாம்னு சொல்லி ராஜேந்திர சோழர் அவங்கள எதிர்த்துட்டு போகிறாரு. அவர் அந்த பக்கம் போகும்போது ஒட்டர தேசத்தை கடக்க வேண்டியதாக இருந்தது. ஒட்டர தேசம்னா இப்போ நம்ம இருக்கிற இடம் அந்த ஒடிசா. அந்த இடத்த அவர் தாண்டி போக வேண்டியதாக இருந்தது. அப்படி போகும்போது பழைய பகையை மனசில் வச்சுக்கிட்டு ஒட்டர தேச மன்னனும் அவன் தம்பியுமே ஒரு பெரும் படையோட வந்து ராஜேந்திர சோழரை அந்த இடத்துல சுற்றி வளைச்சு போடுறாங்க. ஆனால் அவருக்கு தெரியலை, கங்கைக்கு போன அந்த சோழ பெரும் படையுமே அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி.
சோழ படைகள் அடிச்ச அடியில ஒட்டர தேச மன்னனும் அவன் தம்பியும் அவன் படைகளும் தெரிச்சு ஓட ஆரம்பிச்சாங்க. அதற்கு சான்றா வெட்டப்பட்ட கல்வெட்டு தான் இந்த கல்வெட்டு. ஸோ இந்த இடத்துல தான் அந்த போருமே நடந்தது. இங்க போர் நடந்துட்டு இருக்கும்போது என்ன நடக்குதுன்னா, ராஜேந்திர சோழர் போர் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப அந்த போர்க்களத்துல இருந்த ஒரு யானை ராஜேந்திர சோழரை நோக்கி வருது, ராஜேந்திர சோழரை தாக்குவதற்காக. ராஜேந்திர சோழர் இந்த இடத்துல என்ன பண்ணாரு தெரியுங்களா? ஒற்றையாளா அந்த யானையை வீழ்த்தினாரு ராஜேந்திர சோழர். இதற்கான ஆதாரத்தை திருவாலங்காடு செப்பேடுகள்லையுமே குறிப்பிட்டு இருந்திருக்காங்க. ஸோ ஒரு மிகப்பெரிய இந்த வெற்றி தூண் வந்து நம்ம ராஜேந்திர சோழருடைய வீரத்தையும் நம்ம தமிழர்களுடைய பெருமையுமே பறைசாற்றி கொண்டிருக்குங்க இந்த இடத்துல. என்னால இப்பவுமே நம்ப முடியல. இவ்வளவு நாளா இதை பத்தி கேள்விப்பட்டுட்டு இப்ப இதை வந்து நேர்ல பார்க்கும்போது அப்படியே ஒரு மாதிரி ஆகுதுங்க. மழை வேற பெய்யுதா, இந்த கிளைமேட்டுக்கும் இதுக்கும் என்னால் நம்பவே முடியல சத்தியமா. இப்படி ஒரு இது. இப்ப நாங்க கார்ல தான் வந்தோம், வரதுக்கு இவ்வளவு கஷ்டமா இருக்கு. ஒரு ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி ராஜேந்திர சோழர் அவருடைய படைகள்லாம் இங்க எப்படி வந்திருந்திருப்பாங்க, என்னால இப்பவும் நம்ப முடியலங்க. அப்போல்லாம் வழித்தடம் இருந்ததா இல்லை எப்படி வந்தாங்க அப்படின்றத சத்தியமான என்னால யூகம் பண்ணி பார்க்கவே முடியல இந்த சம்பவத்தை.
ஸ்வஸ்தி ஸ்ரீ திருமண்டி வளர இருநில மடந்தையும் போர் செய்ய பாவையும் சீர்தனிச் செல்வியும் தன் பெரும் தேவியராகி இன்புற நெடுதியில் ஊழியுள் இடைதுறை நாடும் துடர்வனவேலி படர்வன வாசியும் முன்னவர் பக்கல் தென்னவர் வைத்த சுந்தர முடியும் இந்திர ஆரமும் வெறிமலர் தீர்த்த தெரிபுணல் கங்கையும் அலைகடல் நடுவுட் பலகலஞ்செலுத்தி சங்கிராம விசயோதுங்க வன்மனாகிய கடாரத்தரசனை வாகையும் பூர்வ தேசமும் கங்கையும் கட்டாரமும் கொண்டருளின கோப்பரகேசரி ஸ்ரீ ராஜேந்திர சோழதேவர் நீர் வாழ்க, நின் புகழ் வாழ்க, நின் வெற்றிகள் வெல்க.
காணொலியில ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு நாங்கள் வந்து இந்த சூழ்நிலையில இந்த காணொலியை நாங்கள் வந்து எடுத்திருந்திருக்கோம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ராஜேந்திர சோழர் மேல இருக்கிற அந்த பற்றுனால மட்டும்தான் இவ்வளவு தூரம் களைப்பில்லாம பயணம் செஞ்ச முடியுது. ஸோ இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒடிசால மகேந்திரகிரி அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். ஆந்திராவுக்கும் ஒடிசாவுக்கும் பார்டர்ல இருக்கு இந்த இடம். சரிங்களா? இந்த காணொலியை நிறைய பேத்துக்கு நீங்க வந்து ஷேர் பண்ணணுங்க. ஏன்னா அப்பதான் இப்படி ஒரு இடம் இந்த இடத்துல இருக்கு, நம்ம ராஜேந்திர சோழர் பண்ண சம்பவம் ஒடிசால நின்று பேசிட்டு இருக்கு அப்படின்றது நிறைய பேத்துக்கு தெரியணுங்க. அதனால இந்த காணொலியை நிறைய பேத்துக்கு நீங்க வந்து பகிருங்க. சரிங்களா? மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான ஒரு வரலாற்று காணொலியில உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். தமிழால் உறவாவும் தமிழ் வாழ உரமாவும்னு சொல்லி இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். நன்றி. நம்ம ராஜேந்திர சோழர் பண்ண சம்பவம் இப்போ வரைக்கும் நின்று பேசுதுன்னா பாருங்க. நான் பொதுவாக காணொலிகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நார்மலாக தான் பேசுவேன். ஆனால் எனக்கு இங்கே வந்த உடனேயே என்னால் கட்டுப்படுத்தவே முடியலை. அந்த மாதிரி ஒரு சந்தோஷம். இந்த இடத்த வந்து சாதாரணமாக பார்த்துருந்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி பாருங்களேன். அப்புறம் காற்று மழை, அப்பா இந்த காற்று மழை இந்த பனி மூட்டத்தில் அந்த இடத்துல போய் நான் அதை பார்க்கும்போது, நம்ம புலி சின்னத்தை நான் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே அதை என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அந்த அளவுக்கான ஒரு சந்தோஷம் வைங்களேன். பாருங்க எப்படி இருக்குன்னு. அப்பா இந்த மாதிரி ஒரு வரலாற்று காணொளி இதுக்கு முன்னாடி நீங்க பார்த்துருக்கவே மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். அதுவும் நம்ம தமிழர்கள் பற்றிய, நம்ம ராஜேந்திர சோழர் பற்றிய ஒரு வரலாற்று காணொளி இது. என்னால் நம்பவே முடியல, நான் இவ்வளவு தூரம் வந்துட்டேன், இதை பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது. இந்த காணொலியை முழுவதுமா பாருங்க. இன்னும் ஒரு முக்கியமான விடயமும் இருக்கு, அதையுமே நம்ம பார்க்க போறோங்க. வாங்க போலாம். நான் இதுக்கு முன்னாடி எத்தனையோ காணொலிகள் பண்ணியிருக்கேங்க. ஆனா இந்த இடத்துல இந்த காணொலி பண்ற மகிழ்ச்சி வந்து எனக்கு ஈடே கொடுக்க முடியாது. ஏன்னா இங்க வந்து நமக்கு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு இடம். சுத்தி பாருங்களேன், ஒரு மிகப்பெரிய மலை பகுதியில நம்ம இருக்கோம். இந்த பக்கம்லாம் பாருங்க, சரியான மழை வேற. அந்த மாதிரி மலையில இந்த மாதிரி ஒரு காணொலி நான் பண்ணதே கிடையாதுங்க.
மழை அதோட சேர்ந்து பனிமூட்டம் அது எல்லாமே சேர்ந்து அந்த ஒரு கடுமையானதை தாண்டி தான் நாங்கள் வந்து இந்த இடத்துக்கே வந்திருக்கோம். ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த இடத்துல வந்து இப்போ காணொலி பண்ணிட்டு இருக்கோங்க. மழை பயங்கரமா பெஞ்சிட்டு இருக்கு, எல்லாமே நனைஞ்சிருச்சு, கேமரா எல்லாமே நனைஞ்சிருச்சு. இந்த ஒரே ஒரு விடயத்தை பார்க்கணுன்றதுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு.